வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் நகராட்சி அரசியல் சூழல் இன்று நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தால் தீவிர பரபரப்பை எட்டியது. நகராட்சி ஆணையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக கவுன்சிலர்கள் ஒன்று கூடி வலியுறுத்தினர். குன்னூரை காப்பாற்ற வேண்டுமெனில் நகராட்சி ஆணையாளரை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கடுமையான கோரிக்கை எழுப்பப்பட்டது. ஆணையாளர் கூட்டத்தில் பங்கேற்காததால் ஏற்பட்ட அதிருப்தி. நகரமன்ற தலைவர் சுசீலா மற்றும் துணைத் தலைவர் வாசிம் ராஜா தலைமையில் நடைபெற்ற இன்றைய நகரமன்ற கூட்டத்தில் நகராட்சி ஆணையாளர் பங்கேற்கவில்லை. காலில் அடிபட்டுவிட்டது என்று கூறி அவர் வராதது திமுக கவுன்சிலர்களின் கோபத்தை தூண்டியது. முக்கியமான விவாதங்கள் நடைபெறும் நிலையில் ஆணையாளர் பங்கேற்காதது திட்டமிட்ட தவிர்ப்பு எனவும் இது கவுன்சிலர்களை அவமதிக்கும் செயல் எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். மார்க்கெட் கடைகளுக்கு சீல், வியாபாரிகளுக்கு போதிய நேரம் வழங்காமல் திடீர் நடவடிக்கை. கட்டிடங்களுக்கு சீல், கவுன்சிலர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கைகளை புறக்கணித்து ஒருதலைபட்சமாக முடிவுகள். ஆய்வு என்ற பெயரில் பொதுமக்களை மிரட்டல், தலைவரோ துணைத் தலைவரோ கவுன்சிலர்களோ உடன் வராமல் தனிப்பட்ட ஆய்வுகள் செய்து அதில் மக்கள் அச்சப்படுமாறு நடந்து கொள்வது, அரசியல் சார்பாக செயல்படுதல், அதிமுக மற்றும் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்று துணைத் தலைவர் வாசிம் ராஜா நேரடியாக ஆணையாளர் மீது குற்றம் சாட்டினார். கவுன்சிலர்களை மதிக்காத தன்மையில் நடந்து கொள்வது, திமுக உறுப்பினர்கள் எவ்வித ஆலோசனையும் பெறாமல் நகராட்சி நிர்வாகத்தை தனித்து இயக்குகிறார் என்று குற்றம் சாட்டினர். துணைத் தலைவர் வாசிம் ராஜா இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், குன்னூர் நகராட்சி ஆணையாளர் பொறுப்பேற்ற நாள் முதல் எங்களை மதிக்காமல் தனிச் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே பயம் ஏற்படுத்துகிறார். இதற்கு பின்புலம் ஒன்று என்று நாங்கள் சந்திக்கிறோம். ஆணையாளரை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும். இதனை மாவட்ட பொறுப்பு அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என்று கூறினார். ஆணையாளர் பொறுப்பேற்ற சில நாட்களில் மார்க்கெட் கடைகளில் சீல், சிறு வியாபாரிகள் நாங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கிறோம் என்று போராட்டம் செய்தனர். விதிமீறிய கட்டிடங்கள் மீது நடவடிக்கை, வீடு கட்டிய பொதுமக்கள் பலர் பாதிக்கப்பட்டனர். திடீர் ஆய்வுகள், அதிகாரிகள் எங்களுடன் வராமல் ஆணையாளர் தனியாக வருவது அச்சம் ஏற்படுத்துகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் வியாபாரிகள் சங்கம், குடியிருப்பு சங்கங்கள் ஆகியவை பலமுறை நகராட்சிக்கு மனுக்கள் கொடுத்திருந்தன. ஆணையாளர் நடவடிக்கைகள் குறித்து பாஜக அதிமுகவுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார் என்று கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் நேரடியாக குற்றம் சாட்டினர். குன்னூர் நகர மக்கள் கருத்து, சட்டத்திற்கு புறமான கட்டிடங்கள், விதிமீறல்கள் அனைத்தையும் தடுக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் நடவடிக்கைகள் ஒருதலைபட்சமாகவும் அரசியல் சார்பாகவும் நடக்கக்கூடாது. பொதுமக்களின் நலனை முதன்மை என்று வலியுறுத்தினர். குன்னூர் நகராட்சி ஆணையாளர் மீது திமுக கவுன்சிலர்கள் எழுப்பிய கடும் குற்றச்சாட்டுகள், இடமாற்ற கோரிக்கை நகராட்சி நிர்வாகம் தற்பொழுது அரசியல் சூறாவளிக்குள் சிக்கியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.